இந்த ஜெபத்தை தொட்டுவிடு. உன் நோய், கடன், பண பிரச்சனை தீரும். என் செல்லமே, நீ பல நாளாக சுமந்து கொண்டிருக்கும் பாரத்தை உன் தந்தை அறிவேன். உன் உடலில் இருக்கும் வலி என்னிடம் மறைந்ததல்ல. உன் வீட்டில் இருக்கும் கடன் சுமை எனக்கு தெரியாததல்ல. பணமின்மையால் உன் மனம் உடைந்து இருப்பதே நான் காண்கிறேன். நீதிமொழிகள் அதிகாரம் 10 வசனம் 22இல் சொன்னது போல், கர்த்தருடைய ஆசீர்வாதம் செல்வத்தை உண்டாக்கும், அதனோடு துன்பத்தை சேர்ப்பதில்லை. உன் தந்தை குறைபாடுகளை நிரப்புகிறவர், கதவுகளை திறக்கிறவர், மூடியிருந்த வருமான வாய்ப்பை திறக்க வல்லவர். இன்றைக்கு உன் பாரத்தை அவர் மேல் வைத்துவிடு. அவர் உன்னை தாங்குவார். நீ தனியாக இல்லை. இன்று உன் தந்தை உன்னிடம் சொல்லுகிறேன், இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு தொட்டுவிடு. நான் உயிர் உள்ள தேவன். நான் சாவே வென்றவன், நோயை வென்றவன், பாவத்தையும் சாபத்தையும் வென்றவன். உன் உடலில் நீண்ட நாட்களாக இருந்த வியாதியை, டாக்டர் சொல்லிய கடினமான வார்த்தைகள், மருந்து எடுத்து சரியாகவில்லை என்று வந்த பயம், இவையெல்லாம் உன் கதையின் முடிவு அல்ல. நான் சிலுவையில் அடிக்கப்பட்ட போது உன் நோய்களையும் சுமந்தேன். நான் அடிபட்ட போது உன் காயங்களுக்கு குணமாக்கலை ஏற்படுத்தினேன். இன்னைக்கு என் கையால் உன்னை தொட்டேன். உன் இரத்த ஓட்டம் சீராகிறது. உன் உடலில் பலம் வருகிறது. பயமாய் இருந்த இரவு அமைதியாக மாறுகிறது. மத்தேயு அதிகாரம் 8 வசனம் 17 இல் சொல்லப்பட்டது போல், அவர் நம்முடைய நோய்களை எடுத்துக்கொண்டு நம்முடைய வியாதிகளை சுமந்தார். தேவன் உன் வலியை பார்க்காமல் இருப்பதில்லை. சிலுவையில் இயேசு அடிபட்ட போது உன் குணமாக்கல் திட்டமிடப்பட்டது. உன் உடலில் புதிய பலம் வருகிறது. பயம் விலகுகிறது. நீண்ட நாள் வியாதி குறைய ஆரம்பிக்கிறது. தேவன் உன்னை சுகமாக்க இருக்கிறார். என் பிள்ளையே, கடன் காரணமாக நீ நிம்மதியாக தூங்க முடியாமல் இருந்தாய். கதவு தட்டும் சத்தம் கூட உன்னை பயமுறுத்தியது. பணம் இல்லை என்று அவமானம் உன்னை உடைத்தது. ஆனால் நான் சொல்லுகிறேன், இது உன் நிரந்தர நிலை அல்ல. நான் வானத்திலிருந்து கதவுகளை திறக்கிறேன். நீ எதிர்பார்க்காத வழியில் வருமானம் வருகிறது. தடைப்பட்டிருந்த வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. நீண்ட நாட்களாக நின்று போன வேலைகள் நகர ஆரம்பிக்கின்றன. உன் கையில் சிறியதாய் இருந்ததை நான் பெரிதாக்குவேன். உன் முயற்சிக்கு என் ஆசீர்வாதத்தை சேர்த்தால் அது பெருகி வழியும். கடன் கொடுத்தவர்கள் மென்மையாய் பேசுவார்கள். செலுத்த வழி கிடைக்கும். சிக்கியிருந்த பணம் உன் கைக்கு வரும். உன் வீட்டில் எப்படி என்ற கேள்வி ஆண்டவர் செய்தார் என்று நீ சாட்சியாக மாறுவாய். பிலிப்பியர் அதிகாரம் 4 வசனம் 19 சொன்னது போல், என் தேவன் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் எல்லா குறைகளையும் நிரப்புவார். தேவன் குறைபாடுகளை நிரப்புகிறவர், கதவுகளை திறக்கிறவர், மூடியிருந்த வருமான வாய்ப்பை திறக்க வல்லவர்.
என் பிள்ளையே, நீ அழுத ஜெபம் வீணாகவில்லை. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தை தொட்டது. இன்று நான் உன் வீட்டுக்குள் நுழைகிறேன். நோயின் ஆவி வெளியேறுகிறது. பற்றாக்குறையால் ஆவி உடைக்கப்படுகிறது. சாபமாக நினைத்த சூழ்நிலை ஆசிர்வாதமாக மாறுகிறது. நான் உனக்காக போராடுகிறேன். நீ அமைதியாக இரு. உன் கண்ணீர் விதையாக மாறுகிறது. அது சந்தோஷ அறுவடையாக திரும்பி வரும். இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு சொல். கர்த்தரே, என் உடலை நீர் தொட்டு குணமாக்குங்கள். என் கடன்களை துடைத்தொழியுங்கள். என் வீட்டில் பற்றாக்குறை நீங்கி செழிப்பு வர செய்யுங்கள். என் பயத்தை நம்பிக்கையாக மாற்றுங்கள். என் தோல்வியை சாட்சியாக மாற்றுங்கள். ஆமென். இப்படியாக விசுவாசத்தோடு ஜெபம் செய்யுங்கள். கர்த்தரே, என் உடலில் இருக்கும் வியாதியை நீர் அறிந்திருக்கிறீர். உன் வார்த்தையின்படி என்னை குணமாக்கும். என் கடன் சுமையை நீர் அறிந்திருக்கிறீர். புதிய வருமான வாய்ப்புகளை திறந்து ஆசீர்வதியும். என் பயத்தை நீக்கி சமாதானம் தாரும். என் வீட்டில் பற்றாக்குறை நீங்கி உன் ஆசீர்வாதம் பெருக செய்யும். மார்க்கு அதிகாரம் 9 வசனம் 23 எல் சொல்லப்பட்டது போல், நம்புகிறவனுக்கு சகலமும் கூடும். நீ விசுவாசத்தை பிடித்து நிற்கும்போது தேவன் உன் கதையை மாற்றுவார். நோய் சாட்சியாகும். தேவன் உன்னை கைவிட மாட்டார். என் செல்லமே, இன்று நான் உன்னிடம் சொல்லுகிறேன், இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு தொட்டுவிடு. உன் உடலில் இருந்த வலி குறைய ஆரம்பிக்கிறது. நீண்ட நாட்களாக இருந்த சோர்வு விலகுகிறது. பயம் நீங்கி தைரியம் வருகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் நோய் விலகுகிறது. உன் கடன் சுமை குறைகிறது. உன் பிரச்சனைக்கு தீர்வு பிறக்கிறது. இந்த ஜெபத்தை மனதார சொல்லு. கர்த்தரே, என் உடலை குணமாக்கும். என் குடும்ப கடனை தீரும். பிள்ளைகள் படிப்பில் முன்னேற்றத்தை தாரும். என் வீட்டில் அமைதியும் ஆசீர்வாதம் நிலைக்குச் செய்யும். என் பயத்தை நம்பிக்கையாக மாற்றும். ஆமென். என் பிள்ளைகள் சில நேரங்களில் அமைதியாக அழுகிறீர்கள். ஏன் இந்த பிரச்சனை என்று கேட்கிறாய். எப்போது மாற்றம் வரும் என்று எண்ணுகிறாய். இன்று நான் உன்னிடம் சொல்லுகிறேன், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மனதிற்கு உன் தந்தை தரும் ஆசீர்வாதம். கவலை உன் எண்ணங்களை கட்டுப்படுத்தி இருக்கிறது. பயமுள்ள நம்பிக்கையை குறைக்கிறது. ஆனால் நான் இன்று உன் மனதை தெளிவாக்குகிறேன். உன் சிந்தனை தெளிவாகிறது. உன் உள்ளத்தில் நம்பிக்கை மலருகிறது. என்னால் முடியும் என்று தைரியம் உனக்குள் வருகிறது. நீ ஒருவன் அல்ல, நீ மறக்கப்பட்டவன் அல்ல, நீ கைவிடப்பட்டவன் அல்ல. உன் குடும்பத்திற்கும் பணத்திற்கும் ஆசீர்வாதம். கடன் சுமை உன் வீட்டில் கனமாக இருந்தது. பண பற்றாக்குறை உன் பெற்றோரின் முகத்தில் கவலையை ஏற்படுத்தியது.
சில நேரங்களில் நீயும் அமைதியாக யோசித்தாய், எப்படி இந்த நிலை மாறும்? இன்று நான் சொல்லுகிறேன், இந்த நிலை நிரந்தரம் அல்ல. புதிய வாய்ப்புகள் வருகிறது. தடைப்பட்ட வருமானம் நகர ஆரம்பிக்கிறது. உன் வீட்டில் குறைபாடு மெதுவாக நிரம்புகிறது. கடன் குறைகிறது. அவமானம் நீங்குகிறது. அமைதி உன் வீட்டில் தங்குகிறது. என் பிள்ளையே, இன்றைக்கு மாற்றம் தொடங்குகிறது. உன் கஷ்டம் முடிகிறது. புதிய கதவு திறக்கிறது. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் கையை பிடித்துக்கொண்டு வெற்றிக்குள் நடத்துவேன். இந்த ஜெபத்தை தொட்டுவிடு. உன் நோய், கடன் பிரச்சனை தீரும். நம்பு, நான் சொல்கிறேன். கர்த்தாவே, என் உடலை குணமாக்கும். என் மனதை அமைதியாக்கும். என் குடும்பத்தின் கடன் சுமையை நீக்குங்கள். என் வீட்டில் பண பிரச்சனை நீங்கி பண செழிப்பு வர செய்யுங்கள். என் பயத்தை நீக்கி தைரியத்தை தாரும். என் எதிர்காலத்தை ஆசீர்வதியும். ஆமேன். என் செல்லமே, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கை வீணாகாது. நீ சந்தித்த கஷ்டம் சாட்சியாக மாறும். நீ அனுபவித்த வலி உன் வலிமையாக மாறும். இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு தொட்டுவிடு. உன் நோய் நீங்கும். உன் கடன் குறையும். உன் பணப்பிரச்சனையில் தீர்வு பிறக்கும். ஆசிர்வாதம் உன் வீட்டை நிரப்பும்.
உங்கள் குறைகளை கமெண்டில் பதிவிடுங்கள். நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.